ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கா என்னோடய ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றி. அண்டு இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிரண்டை சட்னி ரெசிபியை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தேர்ட்டி ப்ளஸ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நமக்கு வந்து மூட்டு வலி ரொம்ப சீக்கிரமாகவே எஃபெக்ட்ஸ் ஆகிடுது. அதனால் நாம் வந்து ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன் டைம் வந்து நம்ம பிரண்டை சட்னியை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம முட்டு வலியில் இருக்கிற எலும்புகள் வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த பிரண்டை சட்னி. அது மட்டும் இல்லாமல் ஃபார்ட்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கிற லேடிஸ் வந்து மெனோபாஸ் பீரியட்ஸை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க.
அது
அவங்களுக்கெல்லாம் வந்து சீக்கிரமாக மூட்டு வலி அஃபெக்ட்ஸ் ஆகும். ஆனால் இந்த பிரண்டை சட்னி வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம வா வீக்லி ஒன்ஸ் கூட நம்ம வந்து டெய்லியுமே சாப்பிட்டுட்டு வரலாம். அப்படி சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு வந்து மூட்டுகளுக்கு வந்து பலம் கொடுக்கும். நமக்கு வந்து கால்சியம் சக்தி வந்து தேவைப்படுது. அதனால இந்த பிரண்டை சட்னி சாப்பிட்டோம்னா நமக்கு கண்டிப்பாக கால்சியம் சக்தியும் கிடைக்கும்.
இப்போ இப்போ
இப்போ பிரண்டை சட்னியை நான் எப்படி அரைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து பிரண்டையை வாங்கும்போது மார்க்கெட்ஸில் வந்து இளஞ்சி பிரண்டையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்குங்க. ஏன்னா முத்தலான பிரண்டை கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து சீவறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இளஞ்சியான பிரண்டையை வந்து கேட்டு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சீவறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பிரண்டையை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து நல்லெண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் பிரண்டையுடைய தோலை நம்ம சீவி எடுக்கணும். இல்லைன்னா நமக்கு வந்து அதில் இருக்கிற சொனை இருக்கு இல்லையா, அது வந்து கையில் வந்து நமக்கு ஏறிடும்.
இந்த
சொனை முள் நம்ம கையில் குத்தாமல் இருக்கிறதுக்கு தான் நல்லெண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் சீவி எடுத்து பிரண்டையை சீவுறதுன்றது இந்த மாதிரி கார்னர்ஸ் இருக்குது இல்லைங்களா, நாலு புறமும் அந்த கார்னர்ஸ் தான் சீவி எடுத்தால் நமக்கு வந்து இந்த மாதிரி வரும்.
கோங்க.
இந்த மாதிரி தான் நல்லா சீவி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து கையில் எண்ணெய் தடவாமல் அப்படியே சீவி எடுத்திங்கன்னா அதோட சொனை முள் வந்து குத்திடுச்சுன்னா ஒரு மூணு நாலு நாள் ஆனாலும் நமக்கு வந்து வலி குறையாது, அது வலி எடுத்துரும். அதனால தான் சொல்கிறது எண்ணெயை தடவிட்டு நீங்கள் அந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ பிரண்டை சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன், ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், பிரண்டையை சீவி வச்சிருக்கேன்.
இப்போ
எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே வந்து எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயில் செய்கிறது தான் நல்லது. ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் உளுந்து, காஞ்ச மிளகாய், பூண்டு, புளி இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு செவக்க வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க.
அது
அதுக்கு அடுத்தது தான் அதே எண்ணெயில் நம்ம சீவி வச்ச பிரண்டையும் வந்து நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கணும். உங்ககிட்ட கொத்தமல்லி தழை இலை இருந்ததுன்னா கூட நம்ம அதில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்ததும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அதில் வந்து வறுத்து எடுத்த பொருள் எல்லாமே வந்து நம்ம அதில் கலந்துக்கலாம். கலந்துட்டு மேலாப்பில் வந்து கொஞ்சம் போல் பெருங்காயத்தூளை தூவி விடுங்க. அதில் வந்து தேவையான அளவும் உப்பும் கலந்துக்கோங்க. இப்போ இதை எல்லாமே கிரைண்டிங் பண்ணிவிட்டு நம்ம தாளிப்பு போட்டுக்க வேண்டியதுதான்.
இப்போ
இப்போ தாளிப்புக்கு வந்து கடுகு, சீரகம், உளுந்த பருப்பு எல்லாமே, கருவேப்பிலை எல்லாமே போட்டு நம்ம வந்து தாளிப்பு போட்டாச்சு. இப்படி தான் இருக்கும் பிரண்டை சட்னி. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணும்னா நமக்கு வந்து ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது இந்த சட்னி. இது வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்கிடலாம். இந்த மாதிரி பிரண்டை சட்னி நம்ம மாதத்தில் ரெண்டு நாள் இல்லைன்னா மூணு நாள் கண்டிப்பாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்தே ஆகணும். அப்போ தான் நம்ம வந்து மூட்டுகளுக்கு வந்து நல்ல ஒரு கால்சியம் சக்தி கிடைக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, take care, bye.